என் அன்பு குழந்தையே, உன்னை நினைத்து ஒருவர் அழுது கொண்டிருக்கிறார். அது யார் என்றும் அவர் எதற்காக உன்னை நினைத்து அழுது கொண்டிருக்கிறார் என்றும் உன் அப்பன் உனக்கு தெரிவிக்க வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இது உன்னுடைய சொந்த வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. அப்பன் இதை சொன்னவுடன் இதில் என்ன முடிவெடுக்க வேண்டும் என்பது உன்னுடைய விருப்பம்தான். என் செல்லமே, உன் அப்பன் உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. உனக்கு என்ன நடக்க வேண்டும், இனி உனக்கு என்ன நடக்கக்கூடாது, எதுவெல்லாம் நடந்தது, இனி என்ன நடக்கப் போகிறது என்பதையெல்லாம் ஒவ்வொன்றாக உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்த பிரச்சனை சம்பந்தமாகத்தான் உன் அப்பன் இப்பொழுது பேச வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ எண்ணற்ற கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து விட்டாய். உன்னுடைய வாழ்க்கை துணை உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் ஏராளம். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுத்தாலும் அதை கண்டும் கண்டு கொள்ளாதவாறு நீ இருந்து வந்தாயல்லவா? உன்னுடைய வாழ்க்கை துணை உனக்கு உண்மையாக இல்லை என்று தெரிந்த பிறகும் கூட என் குழந்தை, நீ இந்த அன்பை மட்டும் விட்டுவிடக்கூடாது. நாம் ஏதாவது இதை பற்றி கேட்டால் இந்த வாழ்க்கை நம்மை விட்டு சென்று விடுமோ என்று பயந்து நீ அதனை கண்டு கொள்ளாமல் இருந்து கொண்டிருந்தாய். ஆனால் எத்தனையோ நாட்கள் பொறுமை காத்த என் குழந்தை, அவரின் எல்லை மீறல் தெரிந்த பிறகுதான் நீ உன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்த ஆரம்பித்திருக்கிறாய். நீ எப்பொழுது உன்னுடைய வார்த்தைகளை கேட்க ஆரம்பித்தாயோ அன்று முதல் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் துளிர்க்க தொடங்கிவிட்டது. என் தங்கமே, நீ எத்தனையோ அன்பினை கொட்டி கொட்டி அவர் மேல் நேசம் காட்டிக் கொண்டிருந்தாய். உன்னுடைய மொத்த அன்பையும் சேர்த்து அவருக்குத்தான் கொடுத்தாய். ஆனால் என் குழந்தையே, அவருக்காக இரவும் பகலும் உறக்கம் இல்லாமல் தவித்து வந்தாய். என் தங்கமே, இப்பொழுது நீ அந்த உண்மையை தெரிந்து கொண்ட பிறகு நீ அவரோடு சேர்ந்து வாழ வேண்டுமா வேண்டாமா என்ற ஒரு குழப்பத்தில் இருந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, நீ ஒன்றை நினைக்கலாம். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை துணை உன்னோடு இல்லை என்பது உண்மை. உன்னை பிரிந்து சென்று விட்டார் என்பதும் உண்மை. நீ நினைப்பாய், அப்பா கருப்பனே, நான் உன்னை வணங்க ஆரம்பித்த பிறகு என் வாழ்க்கையில் நான் வாழ்க்கை துணை இல்லாமல் தனி மரமாக நின்று கொண்டிருக்கிறேனே என்று. என் குழந்தையே, நீ ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.
உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை உன் அப்பன் நான் அடையாளம் காட்டி கொடுத்திருக்கிறேன். நீ இதுவரை அவரை பற்றிய உண்மையை தெரிந்து கொள்ளாமல் அவர் உனக்கு உண்மையாகத்தான் இருக்கிறார், உனக்கு நம்பிக்கையாகத்தான் இருக்கிறார் என்று நம்பி நீ ஏமாந்து கொண்டிருந்தாய். அந்த ஏமாற்றத்திலிருந்து உன் அப்பன் உன்னை காப்பாற்றி இருக்கின்றேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, நீ இந்த வாழ்க்கையை தொடர்ந்திருக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தினை ஒரு நாள் நீ சந்திக்க வேண்டி வரும். அன்று என் குழந்தை நீ நிலை குலைந்து போவாய். அதனால்தான் முன்கூட்டியே நீயே அதை தெரிந்து கொள்கின்ற சூழ்நிலையை உனக்கு இந்த அப்பன் உருவாக்கி தந்திருக்கின்றேன். இப்பொழுதும் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் இதோடு உனக்கு முடிந்துவிடப் போவது கிடையாது. இதற்கு பிறகுதான் என் குழந்தையே நீ மனதளவில் தெளிவாக இருக்கப் போகின்றாய். உன்னை சூழ்ந்திருக்கின்ற பிரச்சனைகள், உன்னை சுற்றி வந்த அந்த நம்பிக்கை துரோகத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக நீ காத்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, நம்பிக்கை துரோகங்கள் என்பது நீ இருக்கும் பொழுதே இன்னொரு உறவை நாடிச் செல்வது, அது மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம் அல்லவா? என் செல்லமே, அது போன்ற நம்பிக்கை துரோகங்களை நீ ஏற்றுக்கொள்ள துணிந்தாலும் உன் அப்பன் ஒருபோதும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என் குழந்தைக்கு இது போன்ற ஒரு வாழ்க்கை துணை தேவை இல்லை என்றுதான் உன் அப்பன் நான் முடிவெடுப்பேன். என் தங்கமே, அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இப்பொழுது உனக்கு இந்த முடிவினை நான் தந்திருக்கின்றேன். அதனால் வாழ்க்கையை இழந்து விட்டோம் என் செல்லமே, வாழ்க்கை நம்மை விட்டு சென்று விட்டது என்று ஒருபோதும் நீ வருந்த வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. இந்த வாழ்க்கை உனக்கு தேவையானதும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ அவரை விட்டு பிரிந்து விட்டாய். இப்பொழுது தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நீ தனிமையினுடைய அருமை என்னவென்பதை இப்பொழுது புரிந்து கொள்ள ஆரம்பித்திருப்பாய். அவர்கள் உன்னுடன் இருக்கும் பொழுது எத்தனையோ முறை நீ செய்கின்ற நல்ல காரியங்களை கூட தவறு என்று சித்தரித்து உன் மீது பலி போட்டு உன்னை அசிங்கப்படுத்தி இருப்பார்கள். வாழ்க்கையை நீ எது செய்தாலும் உன்னை முன்னேற விடாமல் தடுத்து நிறுத்தி இருப்பார்கள். நீ எதை செய்தாலும் நீ எங்கே வெளியில் சென்று விடுவாயோ, பெரிய ஆளாக மாறிவிடுவாயோ என்று மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை குறைவாக பேசியிருப்பார்கள். உன்னை அடக்க நினைத்திருப்பார்கள். இப்பொழுது அவர்கள்தான் அடங்கி போயிருக்கிறார்கள் என்பதை நீ தெரி உன்னை அடக்க நினைத்தவர் இப்பொழுது அவர் அடங்கி போயிருக்கிறார் என்பதை உனக்கு தெரிவிக்க வந்திருக்கின்றேன். நீ இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று சுதாரித்து கொண்டாயோ என் பிள்ளையே, உன்னுடைய அன்பினை முழுமையாக புரிந்து கொள்ளாமல், என் குழந்தை நீ வைத்திருந்த உண்மையான பாசத்தை தெரிந்து கொள்ளாமல் இன்னொரு உறவு முக்கியம் என்று சென்றவர் இப்பொழுது என்ன நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? உன் அப்பன் அதை சொல்லிவிடத்தான் உன்னிடத்தில் பேசி கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, அதை சொல்கின்றேன், நீ நிச்சயமாக அதை கேட்க வேண்டும். இப்பொழுது அவருடைய நிலைமை இப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறது. எப்படி தெரியுமா என் தங்கமே? உண்மையான அன்பினை உதறிவிட்டு உதாசீனம் செய்துவிட்டு இன்னொரு அன்பினை நாடி சென்றவர் ஏமாற்றமடைந்து வாழ்க்கையை வெறுத்து வேண்டாம் என்று விரக்தியின் உச்சத்தில் நின்று கொண்டிருக்கிறார். உனக்கு செய்த துரோகத்தை நினைத்து அழுது கொண்டிருக்கிறார். உன்னை எத்தனை வேதனைப்படுத்தினோம் என்பதற்காக அங்கே அவர்கள் கண்ணீர் விட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார். என் தங்கமே, அதற்கு அவர் நம்பி சென்ற அந்த உறவு அவரை நடுத்தெருவில் கைவிட்டதுதான் காரணம். அவரிடம் இருந்த அத்தனை பொருள்களையும் அவர்கள் பிடுங்கிக் கொண்டார்கள். என் தங்கமே, அவர்கள் செய்த நம்பிக்கை துரோகத்திற்கு பிரதிபலனாகத்தான் இப்பொழுது கையில் எதுவும் இல்லாமல் நிர்கதியாக நின்று கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதுதான் அவருக்கு உன்னுடைய உண்மையான அன்பும் உன்னுடைய அருமை என்பது புரிந்து கொண்டிருக்கும். என் தங்கமே, இந்த அழுகையானது அவர் செய்த கர்மாவுக்காக அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். உண்மையான அன்பினை ஒருவர் உதாசீனம் செய்யும் பொழுது அதிலிருந்து ஏற்படக்கூடிய பின் விளைவுகள் என்ன என்பதை வாழ்க்கையில் இப்படித்தான் தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இதற்காக நீ வருத்தப்பட வேண்டும் என்று உன் அப்பன் இதனை உன்னிடத்திலே தெரிவிக்கவில்லை. நீ நினைப்பாயல்லவா, என் வாழ்க்கைதான் இப்படி ஆகிவிட்டது, அவர்களாவது சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்கிறார்களே என்று. அதனால்தான் உன் அப்பன் இப்பொழுது அங்கு நடந்து கொண்டிருக்கிற விஷயத்தை உனக்கு தெரிவிக்க ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இதற்காகவெல்லாம் நீ வருத்தப்படாதே. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய ஒரு பாதையினை காட்டி தந்திருக்கிறது. தனியாக இங்கே எப்படி வாழ வேண்டும் என்ற நல்லதொரு அனுபவத்தை நீ பெற்று கொண்டு இருக்கிறாயல்லவா? ஏமாற்றங்கள் எப்போது எங்கிருந்து எப்படி வரும் என்பதை உணராமல் இதுவரை இருந்த நீ இப்போது அதனை அனுபவித்த பிறகு யாரையும் நம்பக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறாய் அல்லவா? உன்னோடு இருந்தவரை நீ உயிராக நினைத்தவரே உனக்கு துரோகத்தை செய்துவிட்டு துச்சம் என மதித்து உன்னை தூக்கி எறிந்துவிட்டு இன்னொரு உறவை நாடி சென்று விட்ட பிறகு இனி வேறு யாரை நம்பப் போகிறோம் என்று நீ நினைக்கலாம். என் தங்கமே, அவசரப்பட்டு யாரையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நம்பி விடாதே. யார் எப்பொழுது எந்த இடத்தில் நம்மை கவிழ்ப்பார்கள் என்பது ஒருபோதும் தெரியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேல் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு நடப்பவை எல்லாம் சாதகமாகத்தான் நடக்கப் போகிறது. என் குழந்தையே, நீ நல்ல சாதனைகளை புரிவதற்காக எல்லா தகுதிகளையும் உடைய பிள்ளையாக மாறப் போகிறாய். இதுவரை உன்னுடைய திறமைகளெல்லாம் முடக்கப்பட்டு இருந்தது. அதை எல்லாவற்றையும் நீ வெளிக்கொண்டு வர வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உனக்கு எந்த உதவிகள் தேவைப்பட்டாலும் உன் அப்பன் அதை நிச்சயமாக உனக்கு செய்து தருவேன். உதவிக்கு எப்பொழுதும் உன் அருகில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. என் தங்கமே, நீ வாழ்க்கையில் அடைந்த கஷ்டங்கள் எல்லாம் இன்றோடு முடியப் போகிறது. இனிமேல் எதற்காகவும் நீ கண் கலங்கி நிற்க வேண்டாம். உன்னுடைய கண்ணீரை இது போன்ற தேவையில்லாத மனிதர்களுக்காக இனி சிந்தக்கூடாது. இனிமேல் அதற்காக வருந்தி ஒரு புண்ணியமும் இல்லை. இனிமேலாவது என் குழந்தை, நான் தப்பித்து கொண்டோம், நம் அப்பன் நம் வாழ்க்கையை காப்பாற்றி தந்து விட்டார் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட வேண்டும். அப்பனை வணங்கிய பிறகு வாழ்க்கை சென்று விட்டது என்று நினைக்கக்கூடாது. என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு தேவையில்லாத வாழ்க்கை என்பதைத்தான் உன் அப்பன் உனக்கு உணர்த்தி இருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டு நீ கடந்து செல்ல வேண்டும். இத்தனைக்கு பிறகும் இன்னொரு உறவை நாடி சென்ற பிறகு, உன்னுடைய அன்பை புரிந்து கொள்ளாமல் இருந்த பிறகு, அவர்கள் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அசிங்கப்படுத்திய பிறகு, அந்த உறவுதான் வேண்டும் என்று சென்ற பிறகு, என் தங்கமே, அதை நினைத்து ஒருபோதும் நீ வருந்தக்கூடாது. அது உன் வாழ்க்கைக்கு நிச்சயமாக ஒத்து வராது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னுடைய அப்பனாக, என்னுடைய குழந்தையாக உன்னை கருதி இதை நான் சொல்லிவிட்டேன். இனி என் குழந்தையின் முடிவு என்ன என்பதை நீதான் எடுக்க வேண்டும். என் தங்கமே, இந்த கருப்பனுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே உனக்கு முழுமையாக உண்டு. அதனால் நீ எதற்காகவும் ஒரு பொழுதும் கலங்கி நிற்காதே. இதுவரை நடந்ததை எண்ணி வருந்தியும் முடங்கி கிடந்திடாதே. இனி உன் எதிர்கால வாழ்க்கை உன் கண் முன்னால் இருக்கிறது. அதை நீ சரியாக தேர்ந்தெடுத்து உன் வழியில் நீ பயணித்து கொண்டே இருக்க வேண்டும். உனக்கான சூழ்நிலைகள் எல்லாம் நல்லதாக மாற்றி கொடுக்க வேண்டியது இந்த கருப்பனின் பொறுப்பு என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.